குபேரனாக்கும் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயம் நம்ம நிறைய குபேரன் சம்பந்தமான விஷயத்தை வந்து பேச போறது முன்னாடி இப்போ நம்ம பொதுவான கான்செப்ட்ல ஒரு சில விஷயங்கள் சொல்லிடுறேன். இப்போ நிறைய பேர் இந்த ரூபாய் நோட்டுக்கள்ல நம்பர்ஸ் வந்து பார்த்துருப்போம். அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா 786, அந்த 786 அப்படிங்கிற நம்பர் வந்து மேக்ஸிமம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நிறைய கால்ஸ் வர ஆரம்பிக்குது. இப்போ கால்ஸ் பண்ண வேணாம், இது இன்னைக்கே லைவ் ஈவினிங் ஷெடியூல் இருக்குது, அதில் நம்ம கால் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்துக்கான பலன் நிச்சயமாக இன்னைக்கு ஈவினிங் நான் ஒரு ஷெடியூல் இருக்கிற ஒர்க்கை முடிச்சுட்டு ஈவினிங் பண்ணிக்கலாம். இப்போ கால்ஸில் இப்போ கண்டென்ட் வீடியோஸ்
இப்போ உங்களுக்கு வந்து ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் பதிவு பண்ணுங்க, நான் கண்டிப்பாக பண்ணி.
கண்டிப்பாக பதிவு கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. சார் கேட்கும்போது கண்டிப்பாக அதுக்கு நான் ரிப்ளை கொடுத்துட்றேன். ஓகேங்களா? கால்ஸ் இன்னைக்கு நைட் இருக்குது, கண்டிப்பாக உங்களுக்காக தான் எல்லா ஷெடியூலும் மாற்றி நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ கண்டென்ட்டுக்கு போவோம். அப்போ ரூபாய் நோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 786 அப்படிங்கிறது ரொம்ப புழக்கத்தில் பல வருஷமாக வந்து இது இருந்துட்டு இருக்கிற விஷயமா தான் இருக்குது. இந்த விஷயத்துக்குள்ளே நான் போகிறதோ இல்லை இதை நான் குறை சொல்கிறதோ நம்மளுடைய நோக்கம் இல்லை. அதனால் இந்த டாபிக் இதில் வரப்போகிறதும் கிடையாது அப்படிங்கிற விஷயத்த நான் வந்து ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஓகேங்களா? அப்போது நம்மளுடைய விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குறிப்பாக என்னோட ஜாதகத்தை நான் ஃபஸ்ட்டு போட்டுறேன். எனக்கான என்ன நான் முதல்ல கொஞ்சம் இங்கே பதிவு பண்ணிடுறேன். இது தனிநபர் ஜாதகத்துக்கு ஒரு சில விஷயம், பொதுவான குறிப்பீடுகளை இப்போ நான் கொடுக்க போகிறேன். அதாவது எல்லாரும் வந்து பார்க்கணுங்கிறத இதை நான் சொல்ல வரலைங்க. இப்போ நான் பொதுவாக கொடுக்குற விஷயமே உங்களுக்கு சூப்பராக அல்டிமேட்டாக உங்களுக்கு வேலை செய்யப்போகுது. 12 லக்னத்துக்காரங்களுக்கும் தனியாக ஒரு நோட் இருந்து எப்படி இருக்கும், உதாரணம் இப்போ நான் சொல்கிற பார்த்துக்குங்க. இது என்னோட சார்ட். மற்ற கிரகங்கள் வந்து நான் இப்போ போடலை, உங்களுக்காக நான் சொல்கிறேன். இப்போ என்னோட ஜாதக ரீதியாகவே எனக்கான எண் அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர், அதாவது என்னோட லக்னம் விருச்சிக லக்னம். எனக்கு வாடிக்கையாளர், அதாவது ஒவ்வொரு ஜாதகத்திலையும் அவங்க என்னென்ன தொழில் பண்ணுறாங்களோ அந்த தொழில் சார்ந்த எண்களை வந்து நம்ம வந்து எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ என்னோட ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜோதிடனா இருக்கேன் இல்லைங்களா. 7ஆம் இடம் அப்படிங்கிறது வாடிக்கையாளர், கஸ்டமர்னு சொல்லுவோம், வாடிக்கையாளர்னு சொல்லுவோம். நம்ம சந்திக்கக்கூடிய நபர்கள்னு சொல்லுவோம். அப்போது இந்த மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மளிகை கடை வச்சுருக்கிறீங்க, இல்லை டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு நகை கடை வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு மெடிக்கல் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு ஜவுளி கடை வச்சுருக்கீங்க. அதாவது கஸ்டமரை பேஸ் பண்ணி இருக்கிறவங்களுக்கு இந்த ஏழாம் பாவக சூட்சமத்தை அவங்க நான் கொடுத்துட்ருக்கோம். அது தனியாக கண்டென்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். இப்போ என்னோட ஜாதகத்துக்கு நான் வரேன். என் ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி சுக்கிரன், அவர் அனுஷ நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ என்னோட ஜாதகத்தோட பொறுத்த வரைக்கும் ஏழாம் அதிபதி அனுஷ நட்சத்திரத்தில் இருக்காரு. வாங்கின சாரநாதன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 2ல் இருக்கார். ஓகேங்களா? எனக்கு ரெண்டாம் அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா குரு. ரெண்டாம் அதிபதி குரு லக்னத்துக்கு நேர் ஏழுல இருந்து என் லக்னத்தை வந்து பார்க்கறது. இப்போ இதோட கான்செப்ட், இதோட இன்னொரு சில சூட்சம் உள்ள இருக்கு. இதோட கான்செப்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட ஜாதகத்துல ஏழாம் அதிபதி நிற்கிற நட்சத்திரத்தை நான் தெளிவாக போட்டிருக்கேன். என்னோட ஜாதகத்துக்கான எண் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அந்த எண் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 688. இந்த நோட்டை நான் வைக்கிறது ரொம்ப வருஷமா நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற விஷயம். இது நம்மளோட சக்ஸஸோட ரேட். எப்பவுமே ஆல்ரெடி நம்ம குபேர கிளாஸ்ன்னு வந்து ஒரு 3 வருஷமா நடத்திட்டு இருக்கோம். கோயம்புத்தூர்ல நடத்திருக்கோம், ஈரோட்டில், சேலத்தில் நடத்தியிருக்கோம், திருப்பூர்ல நடத்தியிருக்கோம். அதில் கலந்துட்டு அத்தனை பேர்த்துக்குமே தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சூட்சம் எண் வந்து பார்த்தீங்கன்னா இதில் போட்டிருப்பாங்க 688. ஓகேங்களா? இதுதான் என்னோட ஜாதகத்துக்கான லக்கி சாம்னு வச்சுக்கலாம், மை ஃபேவரட்னு வச்சுக்கலாம், என்னோட அதிர்ஷ்டம்னு வச்சுக்கலாம். என்னோட ஜாதகத்துக்கு மட்டுமே இந்த நம்பர். ஓகே, புரியுது இல்லைங்களா? இப்போ என்னோட ஜாதகத்துல இந்த 688ங்கிற நம்பர் எப்போ எனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குன்னு நான் எடுத்தனோ, இந்த கண்டென்ட் முழுக்க முழுக்க நானா எடுத்து இதை நான் அப்ளை பண்ணி பார்த்து வாழ்வியலாக அதை ஒரு சில பேர்த்துக்கு மட்டுமே கொடுத்து அதோட ஃபீட்பேக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் இதை நான் பொது வெளியிலேயே குபேர கிளாஸில் மட்டும் விட்டோம், மற்ற பக்கம் பெருசாக அதை விடலை அப்படின்னு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அப்போது என்னோட ஜாதகத்துக்கான என்ன இது போட்டிருக்கு பார்த்தீங்களா, 688. இதை போன டைமில் குபேர கிளாஸில் கலந்துக்கிட்ட, சேலத்தில் கலந்துக்கிட்ட நண்பர்கிட்ட நான் சொல்லும்போது அப்போ ஒரு விளையாட்டை நம்ம சொன்னோம், இந்த நம்பர் இருந்தால் எதாக இருந்தால் கொடுத்துருங்கப்பா எனக்கு வேணும் அப்படின்னு நான் சொன்னேன். இந்த நம்பர் மட்டுமே எனக்கு கிட்டத்தட்ட 500 ரூபா நோட்டு, 200 ரூபா நோட்டு, 20 ரூபா நோட்டு, 100 ரூபா நோட்டுன்னு அழகாக அவரே புது நோட்டை சேர்த்தி எனக்கு ஒரு கவரில் போட்டு ஸ்வீட் பாக்ஸோடு வந்து என்னை சந்தித்து அவர் எனக்கு கொடுத்துட்டு போனார். அது வந்து அவர் எனக்கு கொடுத்ததுக்கு நன்றி சார் அவருக்கு. இது ஏன் சொல்ல வரேன்னா, இப்போ நான் சொல்ல போகிற கண்டென்ட்டோட சூட்சம் என்னன்னா, ஒரு நோட்டு கிடைச்சா பத்தாதுங்க, எத்தனை நோட்டு இந்த மாதிரி நீங்கள் சேகரிக்கிறீங்களோ உங்களுக்கு அது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். புரியுது இல்லையா? அப்போது இப்போ நான் 12 லக்னத்துக்காரங்களுக்கும் ஒன்றுன்னா சொல்ல தான் போகிறேன். அடிப்படை நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அப்போது என்னோட ஜாதகத்துக்கான 688 அப்படின்னா சுக்கிரன் 6, சனி 8, எனக்கு நடக்கிற திசாநாதன் சனி 8, சனி 2ல தனஸ்தானத்துல போய் அமர்ந்திருக்காரு. 4ஆம் அதிபதி பிளஸ் 3ஆம் அதிபதி, இது நிறைய உள்ளுக்கு சூட்சம் இருக்கு. என்னுடைய கர்ணநாதனும் சனி பகவான் தான். நான் கவுளுவ கரணத்துல பிறந்திருக்கேன். இந்த மாதிரி அது நான் ஒரு பெரிய சப்ஜெக்டா இருக்கிற காரணத்தினால அது ஷார்ட்டா ஸ்வீட்டா சொல்றதுக்காக நான் முயற்சி பண்றேன். ஓகே, அப்போ 7ஆம் அதிபதி வாங்கின சாரநாதன், எனக்கு 7ஆம் அதிபதி சுக்கிரன், அவர் வாங்கின சாரநாதன் சனி 68. என்னுடைய கர்ணநாதனுடைய நம்பர் 8ல முடியிற மாதிரி வச்சிருக்கேன். ரெண்டாவது அவர் திசாநாதனா வர்றாரு, 2ல இருக்கிறார். இப்போ புரியுது இல்லையா? இப்போ நான் ஒரு தனி நபர் ஜாதகத்தை நம்ம ஆய்வு பண்ணும்போது அவங்களுக்கு இதே மாதிரி என்ன அதிர்ஷ்டம் வருங்கிறத நம்ம வந்து தனியாக கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு சில நண்பர்களுக்கு மட்டுமே அது தெரியும். ரொம்ப வருஷமா நம்மளை பின்தொடர்றவங்க மட்டும்தான் அதை நம்ம கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப நெருக்கமாக வந்ததுக்கப்புறம் ஒரு சில பேர் இப்போ கேட்க ஆரம்பிக்கிறாங்க, அவங்க நம்ம கொடுத்துட்ருக்கோம். இவர் கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுங்கிறது நோக்கம் இல்லை. அந்த ஒரு சில பேர் நான் ரொம்ப தொடர்ந்துட்டு இருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க வந்து நம்மளை ரொம்ப, நம்ம உதாரணத்துக்கு இந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னு நைட்டு நம்ம சொன்னால் காலையில் எந்திரிச்சே போயிடுறாங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறாங்க. இந்த வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த ஒரு சில மணி நேரத்தில் பண்ணிட்டு எனக்கு ஃபோட்டோ எடுத்து அண்ணா நீங்கள் சொன்னீங்க போயிட்டு வந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. நான் சொல்றதுனால அது நடக்குதுன்னு நான் பெருமையாக சொல்ல வரல. அவங்க உள் மனசோட நம்புறாங்க, உள் மனசோட செய்யறாங்க. பிரபஞ்சம் எதை நம்பி செய்யறாங்களோ அது நடக்கும். அதனால நம்ம பார்க்குற நம்மகிட்ட பார்த்த அத்தனை பேருமே நல்லா இருக்காங்களான்னா கண்டிப்பா தெரியல, அது இறைவனோட பிராப்தம். ஆனா நம்ம சொல்றதை முழுசா நம்பி முள்ளனம்போட செஞ்சு நிறைய சக்சஸ் ஆன கிளைண்ட் தான் இது வரைக்கும் என் பின்தொடர்ந்துட்டு இருக்காங்க. அந்த நல்ல உள்ளங்களுக்கும் சரி. இப்போ இந்த அனுபவத்துக்குள்ள வருமே. இப்போ என்னோட நம்பர் வந்து சூட்சமத்தை நான் சொல்லிட்டேன். இதுதான் என்னோட லக்கி சாம், என்னோட லக்கி அதிர்ஷ்டம். என்னை குபேரன் ஆக்கும் கூடிய எண், என்னை குபேரன் ஆக்கிட்டு இருக்கிற எண், என்னோட என்ன சார்ந்தவங்களுக்கு தெரியும் நான் எப்படி அடிப்படையிலேருந்து முட்டி முட்டி மோதி வந்தேங்கிற விஷயம் தெரியும். அதனால நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நான் ஸ்டாண்ட் பண்ணி நிற்கிறேன்னா இதுவும் ஒரு முதல் முழு காரணம் அப்படிங்கிற விஷயம் சொல்லுவேன். எப்பவுமே ஒளிவு மறைவு நமக்குள்ள இருக்கக்கூடாதுங்கிறத இதையும் நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அப்போ இந்த கான்செப்டுக்குள்ள இப்போ நம்ம போக போறோம். இப்போ நம்ம சொல்ல போற கான்செப்ட் வந்து வேலை செய்யுமா சார்? நீங்க தனிநபர் ஜாதகத்துக்கு சொல்றீங்க, இப்போ சொல்ல போற கான்செப்ட் வேலை செய்யுமா சார்? நிச்சயமா வேலை செய்யும். ஏன்னா காலபுருஷ அடிப்படையில இப்போ நான் சொல்லக்கூடிய எண்ணு இதையும் நான் கொடுத்து இதுவும் நம்ம செக் பண்ணோம், இதுவும் வேலை செய்யுது. ஏன்னா பிரசன்னத்துல இதை நான் எடுத்திருக்கேன். நான் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு பிரசன்ன முறைகள் போட்டு அந்த பிரசன்னத்துல வந்தவங்களுக்கு இந்த எண்களை கொடுத்து அவங்க ஒரு 48 days follow பண்ணி ஜெயிச்ச ஃபீட்பேக்கும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இயற்கையாகவே இப்போ நான் கொடுக்க போகிற இன்னும் வேலை செய்யும். ரெண்டுக்கு என்னங்க டிஃப்ரெண்ட்டு? வேற இல்லை. தனி நபர் ஜாதகத்தை நீங்கள் ஆய்வு பண்ணி அந்த ரூபாய் நோட்டோட எண் அப்படிங்கிறது ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி நீங்கள் வாங்கக்கூடிய ப்ரிஸ்கிரிப்ஷன்.
இப்போ நான் சொல்ல போகிற நம்பருங்கிறது தைலம் அமிர்தாஞ்சன் வச்சுக்கலாம், ஜெண்டு பாம்னு வச்சுக்கோங்க, ஒரு சின்ன தலைவலி மாத்திரம் வச்சுக்கலாம். அது சாப்பிட்டு நிறைய பேர்த்துக்கு கேட்குதில்ல, டக்குன்னு தலைவலின்னா வாங்கி போடுறாங்க கேட்குதில்ல, அந்த மாதிரி தான் இதுவும் சூப்பராக வேலை செய்யும். அப்போது அடிப்படையாக இப்போ நான் அந்த கான்செப்டும் சொல்ல போகிறேன். பணம் வரக்கூடிய விஷயம் வீடியோ முழுசாக பாருங்கள். தாந்திரிகம் சார்ந்த விஷயம், என்ன பண்ணுனா பணம் வரும் அப்படிங்கிற விஷயம்னு நிறைய அழகாக சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக இன்னைக்கு நிறைய கொடுக்க இருக்கு. ஆனால் பொறுமையாக பாருங்கள். கட்டாயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்பப்போ லைக் கொடுக்கும் நம்ம டாஸ்க் வைப்போம். அந்த லைக் டாஸ்க்கெல்லாம் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும். ஹார்ட்டும் விடுங்க. ஓகே.
இப்போ 250 பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
meenam lagnam அல்லது மீன ராசி, meenam lagnam மீன ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா எது சார்ந்த வகையில் அவங்களுக்கான எண் என்ன என்னங்கிற இப்போ நான் சொல்ல போகிறேன். அந்த எண்ணை பயன்படுத்திட்டு ரூபாய் நோட்டோட கடைசி 3 டிஜிட்டலாக இந்த ராசி, நான் திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம், உங்கள் தனிநபர் ஜாதகத்தில் அந்த எண்ணோட சூட்சமும் வேற, இது பொது பலன், பொது பலனும் நமக்கு வேலை செய்யும். பொது பலனா இப்போ நான் கொடுக்குற நம்பர்ஸை யூஸ் பண்ணுங்க, நிச்சயமாக அது வேலை செய்யும். ஃபியூச்சர் கன்சல்ட் பண்ணும்போது எங்கிட்ட கேட்டு நம்பரை வாங்கிங்க. அதுக்கான விஷயத்தையும் நான் உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்குறேன். இப்போ இதை நீங்கள் பாருங்கள். ஓகே, மீன லக்னத்துக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய குபேரனாக்கக்கூடிய எண்கள் 3 என்ன? 668. மீன லக்னத்துக்காரங்க 668ன்னு சொல்லக்கூடிய இந்த நம்பரை உங்கள் கைக்கு கிடைச்சதுக்கு அப்புறமா, ரூபாய் நோட்டை 3 என்ன கிடைச்சதுக்கு அப்புறமா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் 100, 500, 200, 50 ரூபா நோட்டு, 20 ரூபா நோட்டு, 10 ரூபா நோட்டு, அது எது கிடைச்சாலும் ஓகே. ஓகே, இந்த எண்களோட மீன லக்னக்கார நண்பர்களுக்கு மற்ற நபர்கள் உங்கள் வீட்டில் அப்பா இருக்காங்க, இல்லை அம்மா இருக்காங்க, இல்லை அண்ணன் இருக்காங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னா உங்கள் கையில் இந்த நோட்டு இருந்தால் கூட கிஃப்டாக கொடுங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. இந்த வீடியோஸ் ஷேர் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியமான வீடியோ. அது ரொம்ப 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 முக்கியமாக ரொம்ப எளிமையாக இன்றைக்கி உங்களுக்கு அது கிடைச்சிருக்கு. அதுக்கு நான் காரணம் இல்லை, இன்றைக்கி எனக்கு அதுக்கான வாய்ப்பை இறைவன் ஏற்படுத்தி கொடுத்தாருல சந்தோஷப்படுறேன். பட் இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜெயிக்க போகிறதுன்னு நினைக்கும் போது எனக்கு அது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும். இதை வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, பண்ணலாம், ஆகுதான்னு செட் ஆகுதான்னு பார்ப்போம். ட்ரையே பண்ணாதீங்க. பண்ணுறோம், ஜெயிக்கிறோம். முழு கான்ஃபிடென்ட்டாக இறங்கி ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கான எந்த ஒரு விஷயத்துலையும் செயலில் வெற்றி நமக்கு கிடைச்சே தீருங்கிற காரணத்தினால மீன லக்னத்துக்காரங்க இந்த எண்களோட ஆதிக்கத்தை பயன்படுத்தணும். அவங்க எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கும்போது 2ஆம் இடம் மேஷம், 6ஆம் இடம் சிம்மம், 10ஆம் இடம் தனுஷு. 2, 6, 10 அப்படிங்கிறது தனுசோட ஆதிக்கத்தை அதிகமாக இருக்கிற காரணத்தினால இந்த விஷயத்தை அவங்க வந்து பண்ணணும். அப்போ மெயினாக என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா 2, 6, 10 இருக்கிற காரணத்தினால நெருப்பு வீடு சம்மந்தப்படுற காரணத்தினால நெருப்பு சார்ந்த விஷயத்த வந்து பண்ணணும். இப்போ ஹோமத்துக்கு பொருட்கள் வாங்கி கொடுக்கறதும் இந்த மீன லக்னத்துக்காரங்களுக்கு வேலை செய்யணும்னா, இது குரு, 2ஆம் இடம் செவ்வாய், லக்னாதிபதி 5ல உச்சம், மீன லக்னத்துக்கு 5ல தான் உச்சமாவார். 2ஆம் அதிபதி 11ல போய் உச்சமாவார். பொதுமக்கள் கூடக்கூடிய இடம் சனி வீட்டில். அப்போது ஹோமத்துக்கு வாங்கிக்கூடிய பொருட்கள், அந்த அக்னி சம்பந்தமான பொருட்களை இந்த மீன லக்னத்துக்காரங்க வாங்கி கொடுத்தாங்கனாலே அவங்களுக்கு பொருளாதாரம் சம்பந்தமான விஷயம் வேலை செய்யும். ஒன்று. இன்னொரு கேட்டுக்குங்க, மீன லக்னத்துக்காரங்களுக்கு 2ஆம் அதிபதி செவ்வாய் எங்க உச்சமாகறாரு? சனி வீட்டில், மகர வீட்டில். குப்பை கிடங்கு, குப்பை கிடங்குன்னா குப்பை அள்ளக்கூடிய தொழிலாளர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு உதவி பண்றது. உதவினா என்னங்க, உங்க வீட்டில் இருக்கிற குப்பையை கரெக்டாக கொண்டுட்டு போய் டஸ்ட்பின்ல போட்டால் கூட உங்களுக்கு பொருளாதாரம் நல்லபடியாக வரும். குப்பையை ஒருங்கிணைப்பு பண்றது கூட உங்களுக்கு பரிகாரம் தான். அதை கரெக்டாக வேஸ்ட் பண்ணாமல் கொண்டுட்டு போய் 2ஆம் அதிபதி 11ல போய் உச்சமாகறான். 2ங்கிற பணம் குப்பையில போய் உச்சமாகுது. அந்த குப்பையை செதற விட்டீங்கன்னா உங்க லாபம் செதற விடுன்னு அர்த்தம். அந்த குப்பையை சேர்த்தையும் வைக்க முடியாது. ஆனால் குப்பையை கரெக்டாக முடிச்சு போட்டு கொண்டுட்டு போய் டஸ்ட்பின்ல போடுங்க. துப்புரவு தொழிலாளர்களுக்கு உதவி பண்ணுங்க, உணவு வாங்கி கொடுங்க, அல்லது உடை எடுத்து கொடுங்க, நல்ல மாற்றத்தை கொடுக்கும். முடிஞ்ச சின்ன சின்ன குப்பைகள் இருக்குது, அதெல்லாம் பேப்பர்ஸ்ல இருக்குது, அதெல்லாம் குப்பை எரிங்க. அழிக்கக்கூடிய பொருளை அழிங்க, அழிக்க முடியாத பொருளை கொண்டுட்டு போய் போட்டுருங்க. அந்த பிளாஸ்டிக் மக்கும் குப்பை, மக்காத குப்பை சொல்லுவாங்கல்ல, மீன லக்னத்துக்காரங்க இதை ஃபாலோ பண்ணா கூட அவங்க நல்ல மாற்றத்தை நிச்சயமா கொடுக்கும். அப்போ இந்த எண் அவங்க எடுத்துக்கணும். எந்த நாள்ல இந்த விஷயத்த பண்ணணும், என்ன மாதிரியான பண்ணணும் அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா, இவங்க பண்ணக்கூடிய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. அப்போ செவ்வாயோட ஓரை. ஞாயிற்றுக்கிழமை அதுக்கான ஓரை சூரிய ஓரை. 10ஆம் இடம் குரு. அப்போ குரு ஓரை, அதாவது வியாழக்கிழமை அப்படின்னு அர்த்தம். அப்போ வியாழக்கிழமையோட அமைப்பை நீங்கள் அதை வந்து வச்சுக்கணும். அப்போது குரு ஓரை எடுத்துக்கணும். செவ்வாய் ஓரை, சூரிய ஓரை, குரு ஓரை. செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமை அப்படின்னு நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த அமைப்பில் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது பண்ணணும். இது எப்படி ஃபாலோ பண்ணணும்? பச்சை கற்பூரம் நார்மலாக சூடம் பற்ற வைக்க சொல்லியிருக்கேன் கடக லக்னத்துக்காரங்களை. மீன லக்னத்துக்காரங்க பச்சை கற்பூரத்தை சாமிக்கு காமிக்கும் போது நல்ல மாற்றங்களை கொடுக்கும். அப்போது பச்சை கற்பூர தீபாராதனை, பச்சை கற்பூரம் கோவிலுக்கு வாங்கி கொடுக்கறது, பச்சை கற்பூரத்தை தெளிச்சு விடுறது, இல்லை பச்சை கற்பூரத்தை ஆக்டிவேஷன் பண்ணுறது, பணம் வைக்கிற அறையில் வைக்கிறதுங்கிறதும் நல்ல விஷயம். அதனால் மீன லக்னத்துக்காரங்க பச்சை கற்பூரத்தை பற்ற வச்சு சாமிக்கு காமிச்சிட்டு தீப ஒளியில குத்து விளக்கு ஏற்றி, 5 முகமாக குத்து விளக்கு ஏற்றி வச்சு இந்த நோட்டை வச்சு வேண்டிக்கிட்டு இந்த குபேரனை ஆக்கிறதுக்காக கிடைச்சிருக்கிற இந்த எண் எனக்கு செல்வத்தை கொடுக்கணும், பெருக்கணும், பொருளாதார ரீதியாக அடுத்த கட்டத்துக்கு நான் போகணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு இந்த நோட்டை பூஜை பண்ணி எடுத்து கொண்டுட்டு போய் நீங்கள் பொருளாதாரம் வைக்கிற ஆல்ரெடி நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கிற இடத்த கொண்டுட்டு போய் வச்சு பயன்படுத்தி பாருங்க. அது மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். அதனால் இந்த கான்செப்டில் இந்த ஓரையில் இந்த ரூட்டில் நீங்கள் போனீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த வகையில் நல்லாயிருக்கும். 2 6 10, 2 செவ்வாய் நெருப்பு வீடு, தீயணைப்பு தொழிலாளர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது இபி டிபார்ட்மெண்ட்டும் இதில் தான் வருது. இபி டிபார்ட்மெண்ட் வர்ற காரணத்தினால இபி டிபார்ட்மெண்ட்டில் ரொம்ப வயசான ஐயா மேலே ஏறுறாரு இறங்குறாரு, இல்லை உங்கள் ஏரியாவில் ஒரு இபி டிபார்ட்மெண்ட்ல ஐயா வயசான ஐயா இருக்காரு, அவங்களுக்காக இந்த வெய்ய காலத்தில் தண்ணி மோந்து கொடுக்குறது, இல்லை அவங்களுக்கான ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணி பாருங்களேன், அதுவும் உங்களுக்கான ஒரு விஷயத்தை கொடுக்கும். செவ்வாய் சீருடை பணியாளர்கள் அப்படின்னு சொல்லுவோம். 2ஆம் இடம் அரசு, சூரியன் உச்சமாக கூடிய வீடுன்னு சொல்லுவோம். அப்போ இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா நம்ம காவல்துறை அதிகாரி இருக்காங்க இல்லையா, காவல்துறை சார்ந்த ஒரு டிராஃபிக்ல இருக்காங்க, அப்படி நமக்காக டிராஃபிக் கிளியர் பண்ணிட்டு இருக்காங்க. காவல்துறை வெயில நம்மளாம் சேஃபாக போகிறோம், சேஃபாக வரோம். நேற்று நைட்டு நம்ம பார்த்த ஒரு அந்த டைமில் கூட காவல்துறை அதிகாரி ஒருத்தர் திருப்பூர் நம்ம பார்க்கும்போது ரொம்ப அந்த நைட் நேரத்தில் தனியாக ஒத்தால நிற்கிறாங்க. ஒரு பயம், ஒரு அவரை பார்த்தா கூட ஒரு பயம், ஒரு மரியாதை எல்லாமே இருக்கு இல்லையா. அதனால அந்த துறை சார்ந்தவங்க நைட்டு நேரமாக இருக்கலாம். இன்னைக்கு காலையில் வரும்போது பார்த்து ஒரு சிக்னல் கிளியர் பண்ணிட்டு இருந்தாங்க சென்னையில், அவராக இருக்கலாம். இந்த மாதிரி வெயில்ல எல்லா வெயில் மழை புயல் எங்கே இருந்தாலும் நமக்கு ஒன்றுனா வந்து நிற்கிறது காவல்துறை அதிகாரிக்கு தான். அவங்களுக்கு தனி மரியாதையாக அவங்களுக்கான ஒரு மரியாதை கொடுத்தாலே நமக்கு போதும்னு சொல்லுவேன். அவங்களுக்கான உணவு இல்லை அவங்களுக்கான தண்ணி அவங்களுக்கான ஒரு விஷயத்த பண்ணாலும் நல்லா இருக்கும். ஓகேங்களா? இந்த விஷயத்த ஃபாலோ பண்ணுங்க. மீன லக்னம் எல்லா லக்னமும் பண்ணுங்க. மீன லக்னத்துக்காரங்களுக்கு கூடுதல் தனி சிறப்பாக அது வேலை செய்யுங்கிறதுல மாற்று கருத்துல. மீன லக்னத்துக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தெய்வ படம் என்னன்னு போய் பார்த்தீங்கன்னா 5ஆம் அதிபதி சந்திரன், இவங்க லக்னாதிபதி 5ல போய் உச்சமா இருக்கிற காரணத்தினால சமயபுரம் மாரியம்மன், திருச்செந்தூர் முருகன். மீன லக்னத்துக்காரங்களுக்கு சமயபுரம் மாரியம்மனும் திருச்செந்தூர் முருகனும் மிக சிறந்த மாற்றத்தை கொடுக்கும். இல்லை நீங்கள் திருச்செந்தூர் பக்கம் இருக்கீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய குலசையில் இருக்கக்கூடிய அம்மன், முத்தாளம்மன் சொல்லுவோம், அம்மனை போய் நீங்கள் வழிபடும் போது நல்ல மாற்றத்தை வந்து அது கொடுக்கும். ஓகேங்களால இந்த 2-3 தெய்வத்தை மீன லக்னத்துக்காரங்க பயன்படுத்தும் போது நல்ல மாற்றங்களை அது நிச்சயமாக கொடுக்காம போகிறதே கிடையாது. இன்னைக்கு 12 லக்னத்துக்காரங்களுக்கும் முக்கியமான சூட்சமம் இது வரைக்கும் வெளியே வராத தகவல்னு நான் உறுதியாக சொல்லுவேன். இந்த ரூபாய் நோட்டோட எண்கள் பொதுவாக இத்தனை நாளாக 776, 555, 777 ஒரு ஏஞ்சல் நம்பர்ஸாக யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. பட் இது உங்கள் ஜாதகத்துக்கான நம்பராக இப்போ நான் கொடுத்துருக்கேன், லக்னத்துக்கான நம்பராக. ஜாதகத்துக்கான நம்பராக எடுக்கும்போது இன்னும் அக்யூரஸியாக வேலை செய்யும். அதை உங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, நல்ல ஒரு சேஞ்சஸ் அது கொடுக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஓகேவா? அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறைய நண்பர்களுக்கு இதை பண்ணுங்கள், அவங்களுக்கு இது உதவட்டும். உங்களுக்கு அது வசதி வாய்ப்பு இருந்தால் கூட வசதி இல்லாமல் தவிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்க ரொம்ப சின்ன பரிகாரம் தானே. இப்போ நான் சொன்ன அத்தனை விஷயமும் எளிமையாக பண்ணக்கூடிய விஷயம் தான். ரூபாய் கண்டுபிடிக்கிறது ஒன்று தான் பெரிய வேலை. அதுவும் அவங்க கொடுப்பனை நல்லா இருந்துச்சுன்னா வித்தின் ஒரு நாளில் நான் குபேர கிளாஸ் நாங்கள் எடுக்கும்போது அந்த அன்னைக்கே நிறைய பேர்த்துக்கு கிடைச்சது. அந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக கிடைக்கிறதா. இந்த எண்ணெய் 668ங்கிற எண்ணெய் நீங்கள் கண்டுபிடிங்க. உங்கள் வாழ்க்கையில் ரூபாய் நோட்டை அதை பயன்படுத்துங்க, வாழ்க்கையில் ஜெயிங்க. இப்போ அடுத்தடுத்த வீடியோஸ் நம்ம பார்க்க போகிறோம். 12 லக்னத்துக்கான வீடியோ, மீனத்துக்கான விஷயத்தை நம்ம சொல்லிட்டோம். ஓகேங்களா? கமெண்ட்ல இது பற்றின தகவல் இருந்துச்சுன்னா, சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் போடுங்க.
இப்போ வீடியோ பார்க்க ஆரம்பிச்சவங்க.